Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு திட்டமிட்டு வாழும் வாழ்க்கை. இன்றைய தியான வசனம் மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபதாம் வசனம். பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். தியானம். ஒரு விசுவாசியானவன் இன்னும் பத்து வருடங்களுக்கு பின் நடக்க சாத்தியமான தன்னுடைய மகளுடைய திருமணத்துக்காக பெருந்தொகையான பணத்தை சேகரித்து வைத்தான். திட்டமிட்டு வாழ வேண்டும், ஞானமாக நடந்து கொள்ள வேண்டும். தான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தன்னுடைய மனைவியோ பிள்ளைகளோ அப்பத்துண்டுக்கு இரங்கி திரியக்கூடாது என்பது அவனுடைய ஆதங்கமாக இருந்தது. வேறொருவன் கர்த்தர் வர தாமதமானால் இன்னும் பத்து வருடங்களில் இடம்பெறக்கூடிய தன்னுடைய மகளானவளின் உயர்கல்விக்காக சேர்த்து வைத்த பணத்தின் பெரும்பகுதியை எடுத்து இன்றைய நாட்களிலே ஏற்பட்டிருக்கும் பொருளாதார நெருக்கடியினால் உணவு, உடை, உறையுள், அடிப்படை ஆரம்ப கல்வி போன்றவற்றிற்காக தவிக்கும் சில பிள்ளைகளுக்கு உதவி செய்ய தீர்மானித்தான். எதிர்காலம் கர்த்தருடைய கரத்தில் உண்டு. நான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளை பார்த்துக் கொள்வார் என்பது அவனுடைய விசுவாசமாக இருந்தது. கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, ஞானமாய் நடந்து கொள்வதும் திட்டமிட்டு வாழ்வதும் விசுவாசத்திலே உறுதியாயிருப்பதும் அவன் அவனுடைய தனிப்பட்ட தீர்மானமாக இருக்கின்றது. ஒருவேளை நீங்கள் திட்டமிட்டு வாழ்கின்ற விசுவாசியாக இருந்தால் எத்தனை ஆண்டுகளுக்கு முன் நீங்கள் திட்டமிட்டு வாழப்போகின்றீர்கள் என்பதை குறித்து சிந்தித்து பாருங்கள். உங்கள் சொந்த குடும்பத்தின் சேம நலனுக்காக பல தசாப்தங்களுக்குரிய தேவைகளை சந்திக்கும் அளவிற்கு சேர்த்து வைத்துவிட்டு என் ஆத்துமா களிகூறுகிறது என்று கூறிக்கொள்ள கூடுமோ? நாளை நடப்பது உங்களுக்கு தெரியாதே. உங்கள் ஜீவன் எப்படிப்பட்டது? கொஞ்ச காலம் தோன்றி பின் தோன்றாமற் போகின்ற புகையைப் போல் இருக்கின்றதே. ஒருவன் தன்னுடைய வாழ்க்கை நிறைவான பின்பு மற்றவர்களுக்கு உதவி செய்வேன் என்று சொல்லிக் கொள்ளலாம், அல்லது தன்னிடம் தற்போதுள்ளதில் ஒரு பகுதியை பகிர்ந்து கொடுக்கலாம். இது விவாதத்திற்குரியதல்ல. இது அவனவனுடைய தீர்மானம். அவனவன் தன் தன் வாழ்விலே வைத்திருக்கும் அளவுகோல். எனவே இவைகளை குறித்து தியானம் செய்து மேலான அழியாத பொக்கிஷங்களை உங்களுக்கும் உங்கள் சந்ததிக்கும் சேர்த்து வையுங்கள். ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோகதேவனே, என்னுடைய வாழ்வு எப்போதும் உம்மிலே நிலையாக இருக்கும்படிக்கு நீர் எனக்கு உணர்வுள்ள இருதயத்தையும் பிரகாசமுள்ள மனக்கண்களையும் தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.